அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி, அதாவது 18/10/2022 25 அன்னைக்கு அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக மனைக்குள்ள வராரு குரு பகவான். அன்னையிலேருந்து 48 நாட்கள் அது உள்ளே வந்துட்டு ரிட்டர்ன் ஆகிறார். 24 நாள் வந்து உச்ச வீட்டுக்குள்ளே நுழையிறாரு அதிசாரத்தில். பின் 24 நாட்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னு வக்ரமாயிட்டு ரிட்டர்ன் போகிறார். இந்த 48 நாட்கள் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு தான் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிசாரமாக பயிற்சி அடையும் குரு பகவான் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுப்பார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுப்பாரு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக மிக அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய அணுவணுவான அன்றாட அனுதினமும் உங்களுடைய செயல்பாட்டை நிர்ணயம் செய்யும், வாழ்க்கை சம்பவங்களையும் நிர்ணயம் செய்யும். அதுதான் முடிவு பண்ணும் என்ன கலர் சட்டை போடுறன்ற வரைக்கும். இன்னைக்கு ஆறி போனதை சாப்பிடுவியா, பழசை சாப்பிடுவியா, சுட சுட சாப்பிடுவியா, அறுசுவையோடு சாப்பிடுவியா, இந்த சாப்பிட்றதுல எத்தனை விதம் இருக்கு பாருங்க. அது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றும் அணு அணுவா டிசைட் பண்றது யார் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது அந்த கிரகமே என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அதனால தான் சொல்றது, அதன் அதிதேவதையை வணங்குங்கள் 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 அப்படின்னு சொல்றது. அட்லீஸ்ட் துன்பமாவது வராமல் இருக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அப்போ இந்த குரு பகவான் கோச்சாரத்தில் வந்து அப்படியே அதிசாரமா முன்னாடி வராரு, மறுபடியும் வக்ரமாயிட்டு பின்னாடி போறாரு. அவர் என்னவோ நடக்கட்டும், ஆனா அவரால் கிடைக்கக்கூடிய 3% பலன்களும் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா உங்க தசா நடத்துகிற கிரகம் நன்மையானதாக இருந்தால் மட்டும்தான் நன்மையான பலன் கிடைக்கும். அது வந்து உங்கள் தசா நடத்துகிற கிரகம் சரியில்லாமல் கெடுபலன்களை கொடுக்குற நிலைமையில இருந்தது உங்க சுயஜாதகத்தில் அப்படின்னா உங்களுக்கு கெடுபலன்களை நேரிடும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். தவிர என்ன நடக்குது தெரியுமா? அது வந்து 8ஆம் வீட்டில் மறைஞ்சு நிற்குது. எதே குரு பகவான் 8ஆம் வீட்டில் மறைஞ்சு நிற்குது. அப்போ அதிசாரமா என்ன பண்றாரு, 9ஆம் வீட்டுக்குள்ள நுழையிறாரு.
அங்கே ஒரு குருவுக்குன்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது. அந்த இடம் உச்சம், கடக வீட்டுக்குள்ளே கடக மனையில் வந்து உச்சம். அப்போது அந்த இடத்துல யாராவது கூட இருக்கிறாங்களா அப்படின்னா யாரும் இல்லை. 48 நாட்கள் அந்த இடத்துல வந்துட்டு போகிறாரு, பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஒரு டிகிரி உள்ளே வராருங்க, ஒரு டிகிரி கூட கிடையாது, உள்ளே வந்துட்டு போயிடுறாரு. அப்படிங்கிற பட்சத்தில் குருவோட பிரின்சிபல் என்ன அப்படின்னா, அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி மெத்த உண்டு. அந்த வீட்டில் யாரும் இல்லை, மிதுனத்துலையும் யாரும் இல்லை, இதுலேயும் யாரும் இல்லை. அப்போது 48 நாட்கள். அப்போது இந்த சந்திரன் மட்டும் ஒரு 3 தடவை வந்து குருவை வந்து டச் பண்ணுறாரு. அப்போ அந்த 3 தடவை வந்து டச் பண்ணுறாரு இல்லைங்களா? அப்போது ஒரு 2.25 நாள், ஒரு 2.25 நாள், ஒரு 2.25 நாள். அப்போது மொத்தம் 6 நாள், 6.75 நாள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மூச்சு வாங்குற ஒரு டைம் வந்து கிடைக்கும். இந்த குரு பகவானோட பிரின்சிபல் என்ன? இருக்கும் இடத்தை பால்படுத்துவார், பார்க்கும் இடங்களை வலுப்படுத்துவார், விருத்தி பெற செய்வார், சுபத்துவப்படுத்துவார். அப்போ இருக்கும் இடம் ஏன் அந்த ஒரு இரிட்டேஷன் நடக்குது? ஏகப்பட்ட வெயிட்டேஜ் அவர் இருக்கிறதுலே மிகப்பெரிய கிரகம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த ஒரு இரிட்டேஷன், அந்த இரிட்டேஷனை வந்து அப்படியே உங்களுக்கு வந்து கொடுக்கும். இருக்கும் இடத்துல கூட யாராவது இருந்தாங்கன்னா பரவாயில்ல. அந்தணன் என்ன பண்றாரு? அந்தணன் தனித்து நின்றார், அபகீர்த்தி கொடுத்துருவார். அதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட். அப்போ அந்த 9ஆம் இடம் ஆகச்சிறந்த பிரச்சனை வந்து காத்திருக்கிறது. ஆனா பார்க்கும் இடம் ஆகச்சிறந்த முறையில் விருத்தியாகும். முதல்ல நற்பலன்களை பார்த்துருவோம், சரிங்களா? காணொலிக்குள்ள போவான். இந்த விருச்சிக ராசி மற்றும் விருச்சிகம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த அதிசார குரு பயிற்சி 18/10/2025 முதல் 48 நாட்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா பாருங்க, அவருடைய பார்வை பலம் வக்ரமானாலும் சரி, நல்ல நேர்கதியில வரும் பொழுது உச்ச வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதும் சரி, ரெண்டுமே பார்வை பலனை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தான், நல்லது மட்டும்தான் செய்வார். பார்க்கும் இடமெல்லாம், இருக்கும் இடம்தான் கஷ்டப்படும். ஓகேங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் 5ஆம் வீட்டை பார்க்கிறாரு, 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இப்ப 5ஆம் இடம் என்ன? உங்களுடைய ஆழ் மனது. ஆழ் மனது. அவர் என்ன பண்றாரு? அவர் எதுக்கு ஆதிபத்தியம்? 5ஆம் வீட்டுக்கு அவரு ஆதிபத்தியம். குருவோட வீடு தானே அது. அப்போ 5ஆம் இடம் விருத்தியாகிறது. 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ அந்த 5ஆம் இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா முதல் குழந்தை அந்த இடம்தான். அப்போ குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளும். ஓகேவா? ஆழ் மன கேள்விகள் விடை கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி. ஒரு சிலருக்கு ஒழுக்கமான காதல் மலரும். ஒரு சிலருக்கு ஒழுக்கமான காதல் மலரும்.
அப்புறம் அரசாங்கம் சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் நீங்கும். அரசு வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் அதற்குரிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். 48 நாள் தான் இருக்கிறார். அதுல ஒரு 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 பேஸ் போட்டு போயிடுவார். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பேஸ் போட்டு போயிடுவார். அடுத்து 106 மாசத்துல வந்துடுறாரு, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் வந்து கடகத்துக்கு வந்துடுறாரு. பயிற்சி ஆகியே ஆகணும் இல்லையா, அப்படிங்கிற பட்சத்தில் வந்துடுறாரு. அதனால அரசு சார்ந்த, அரசாங்கம் சார்ந்த சகல விதமான சிக்கல்களும் நீங்கி சுபத்துவமாக மாறும். அரசாங்க அனுகூலம் நிச்சயம் கிடைக்கும். அரசு கிட்ட ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா கிடைச்சிரும். முதல் குழந்தை உண்டு. ஆழ்மன திருப்தி நிச்சயமாக உண்டாகும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுதல் நடக்கும். அப்புறம் பாருங்க, இந்த அரசியல்வாதிகள் மிகச்சிறந்த முன்னேற்றம் வந்து அடைவார்கள். இந்த 48 நாள் இப்படி வந்துட்டு இப்படி போறதுனால ஒரு நல்லது நடந்து போயிடும். எப்படி ஒரு நல்லது நடந்து போயிடும். நல்லதுக்கு ஒரு பேஸ் போட்டுரும். அரசியல்வாதிகள் மிகப்பெரிய உயரிய நிலையை அடைவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துரும் அது. அதே மாதிரி சினிமா துறை, நாடகத்துறை, கலைத்துறை, இலக்கியத்துறை, இதில் யாராவது ஈடுபட்டு இருந்தீங்கன்னா மிகச்சிறந்த முன்னேற்றம் அவர்களுக்கு உண்டு. நல்ல ஒரு ஒப்பந்தம் பண்ணி விட்டு போயிடும். அது வந்து மிகச்சிறந்த முறையில் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிடும். அப்படிப்பட்ட நிலைமையை வந்து கொடுக்கும். அதே மாதிரி அந்த 5ஆம் இடம் என்பது குலதெய்வம். அந்த குலதெய்வ கடனை தீர்ப்பதற்கான முயற்சி நீங்கள் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த 48 நாள் அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு போயிடும். குலதெய்வ கடனை தீர்ப்பீர்கள். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் தெரிய வரும் என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். குலதெய்வம் தெரியலனா எந்த ஜாதகத்தாலும் எப்பேற்பட்ட ஜாம்பவானாலும் சத்தியமா சொல்ல முடியாது. உங்களுக்கா அதுவா கனவுல வந்தா மட்டும்தான் உண்டு. இல்லைன்னா பெரியவங்க யாராவது வந்து சொல்லிட்டு போனா உண்டு. குலதெய்வம் மட்டும் நான் சொல்றேன்னு சொன்னா நீங்க நம்பவே நம்பாதீங்க, வாய்ப்பு இல்லை, எடுக்கவே முடியாது. அதனால குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் தெரிவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும் அந்த 5ஆம் இடம். 5ஆம் இடம் என்பது அரச முத்திரை. அப்போ அரசாங்கம் சார்ந்த சகல விதமான விஷயங்களும் நல்ல விதமா போகும். அதே மாதிரி இந்த சூதாடுதல் அதுக்குள்ள இருக்கு. அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டம் அதுக்குள்ள இருக்கு. ரொம்ப ஆசைப்பட்டு ஏமாந்து போறது அதுக்குள்ள இருக்கு. இது சார்ந்த சிக்கல்கள் இருப்பின் உங்களுக்கு உடைபடும். அது எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஓகேங்களா? 5ஆம் இடம் என்பது உங்களுக்கு தெரியும். அரசாங்கம், அரசியல், சினிமா துறை, நாடகத்துறை, படம் எடுத்து ஆடுறது, இது எல்லாமே அதுக்குள்ளதான் உண்டு. ஆகச்சிறந்த நன்மை இதனால் உங்களுக்கு வந்து விளையும். இவ சொன்னதெல்லாம் நடந்துரும். தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா ஆகச்சிறந்த முறையில் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைச்சிரும். அதே மாதிரி அவர் என்ன பண்றார்? 2ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்த்து சுபத்துவப்படுத்துகிறார். அப்போ ரியல் எஸ்டேட் அப்படிங்கிற அந்த நிலம் வாங்கி விற்றல், இந்த தொழிலால உங்களுடைய குடும்ப வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய மகன் மகள் சார்ந்த விஷயங்கள் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சார்ந்த விஷயங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. எங்கேயாவது இந்த ரியல் எஸ்டேட்ல லாக் ஆகி கிடந்தீங்கன்னா அதுவும் வந்து உங்களை ரிலீஸ் பண்ணி விடும்.
இவ்வளவு நாட்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த தகவல், குடும்பம் சார்ந்த விஷயம், அரசு சார்ந்த விஷயம், அல்லது அரசு, அரசியல்வாதிகள், சினிமா சார்ந்த விஷயங்கள், மேலும் குடும்பத்திற்கு அந்த ஒரு பெண் பார்க்கிறது, குடும்ப உறுப்பினர் சார்ந்த திருமண தடை ரெண்டாம் இடத்துல இருக்கு இல்லையா, அது சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு நல்ல விதமாக வந்து சேரும். அப்போ அந்த மூன்றாம் இடம் என்பது அவருடைய நீச்ச வீடு. உச்சமாக இருந்து பார்க்கும் பொழுது நீச்சமாக இருந்த அவஸ்தையை வந்து நீக்குவார். அப்படிங்கிற இந்த மூன்றாம் இடம் ஐடி துறை, அதான் வந்து உங்களுக்கு தொலைத்தொடர்பு துறை அப்படிம்பாங்க இல்லைங்களா, அது அந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி எல்லாமே அந்த மூன்றாம் இடத்துல தான் இருக்குது. செல்ஃபோன்ஸில் இருந்து கம்ப்யூட்டர், டேட்டா அனலைசிஸு, இது எல்லாமே அந்த மூணாம் இட காரகம். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மூணாம் இடத்துல இவ்வளோ விஷயம் இருக்குது. இந்த ஐடி துறை, computer, data analysis, advance technology, cellphones, இதெல்லாம் யார் யாரெல்லாம் வேலை செய்கிறீங்களோ இல்லை தொழில் செய்கிறீங்களோ அவங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றம், மிக உற்சாகமாக நீங்கள் வந்து செயல்படுவீர்கள். மூன்றாம் இடம் தெம்பு, பலம், விடாமுயற்சி, அந்த இடம் தன்னம்பிக்கை, அந்த இடம் ஒரு விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்றது, ஒரு விஷயத்தை வந்து வெளிக்காட்டுதல், ஒரு விஷயத்தை வந்து எல்லாருக்கும் போட்டு காமிச்சு இது எப்படா இருக்குன்னு ஒரு கேள்வி கேட்கறது, அந்த இடம் மூணாம் இடம். அப்போ இவ்வளவு நாட்கள் ப்ரொமோட் பண்ண முடியாம வச்சிருந்த விஷயங்கள் எல்லாமே ப்ரொமோட் பண்ணிடுவீங்க, எல்லாமே தூக்கி போட்டுருவீங்க. பாடுறா இது பாடுறா, எப்படி இருக்கு பாடுறா, நான் எப்படி செஞ்சிருக்கேன் பாடுறா, நான் எந்த அளவுக்கு உழைச்சிருக்கேன் பார்த்துக்கோ, நான் என்னோட வேலையை பார்த்துக்கோ, என்னுடைய திறமையை பார்த்துக்கோ அப்படின்ற அளவுக்கு தூக்கி போட்டு எல்லாத்தையுமே அது பெரிய லெவலுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணிடுவீங்க. அப்புறம் ஒரு பத்திரப்பதிவு பண்ணுறது, ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறது, ஒரு 10 பேர் சேர்ந்து ஒப்பந்தம் பண்ணிக்கிறது, அந்த ஒரு குத்தகை எடுக்கிறது, இது எல்லாமே ஆகச்சிறந்த முறையில் வந்து நடந்தேறும். 48 நாள் தான் வந்து போறாரு, ஆனால் வருட கிரகம் அது. அப்படிங்கிற பட்சத்தில் அது எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சு விட்டு போகும் தெரியுங்களா? அப்படியே ஒரு சின்ன ட்விஸ்ட் பண்ணி விட்டு போயிடும். ஒன்று அதிசாரமாக வரும்போது நடந்துரும், இல்லைன்னா வக்கரமாகி போகும்போது நடந்துரும். பார்வை வந்து நல்லது மட்டும்தான் செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மூன்றாம் இடம் சார்ந்த சிக்கல்கள் இருக்கு பாருங்க. என்னென்ன சிக்கல்? இந்த பாகப்பிரிவினை, பங்கு பிரிப்பதில் பிரச்சனை, பங்காளி சண்டைகள், இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இளைய சகோதரம் சார்ந்த சிக்கல்கள் நீங்கும். இளைய சகோதரம், தம்பி, தங்கச்சி, சித்தப்பா இவர்கள் சார்ந்த சிக்கல் இருப்பின் அதுவும் சுபத்துவமாக நிச்சயமாக மாறும். அதே மாதிரி இந்த மூணாம் இடம் அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த ஒரு ஒரு விடாமுயற்சி. அப்போ இந்த இடம் தெம்பு கூட. அப்போ தெம்பு, திராணி, வீர தீரம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விளையாட்டு வீரர்கள்லாம் சக்சஸ் பண்ணிடுவாங்க. விளையாட்டு வீரர்கள், குத்துச்சண்டை வீரர்கள், அதே மாதிரி நீங்களாம் இருக்கீங்களா என்னன்னு தெரியல, நம்மளுடைய கஸ்டமர்லாம் இருக்காங்களா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸு, என்னுடைய தங்கங்கள், நீங்களாம் வந்து இருக்கிறீங்களா என்னன்னு தெரியல, இருந்தீங்கன்னா சாதிச்சிருவீங்க. ஓகேங்களா? எப்படி இந்த விளையாட்டு சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் சாதிக்கக்கூடிய அளவுக்கு அந்த திறமை, தெம்பு, அந்த ஒரு மனோதிடத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த மூணாம் இட பார்வை வந்து நிச்சயமாக நடந்தேறும். சரிங்களா? அப்பேற்பட்ட சுபத்துவத்தை வந்து இந்த மூணாம் இடம் அப்பேற்பட்ட சுபத்துவமாக மாறுகிறது.
அதே மாதிரி என்ன பண்றாரு, இந்த விருச்சிகத்துக்கு லக்னத்தை பார்வை செய்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? இந்த லக்னத்தை பார்வை செய்கிறார். அப்போ அந்த லக்னம் வந்து என்ன பண்ணுது? அந்த லக்னம் வந்து பலப்படுது. அப்போ நீங்க வந்து பலப்படுறீங்க அப்படிங்கிறது அவர் ரெண்டாம் அதிபதியும் கூட ஐந்தாம் அதிபதியும் கூட. அப்போ உங்களை நீங்கள் சரி செய்து கொள்வதில் ஆகச் சிறந்த ஈடுபாடு, மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கும். உங்களை நீங்க சரி பண்ணுவீங்க, சரி பண்ணிக்குவீங்க. ஒரு வாக்கிங் போறது, ஒரு ஜாக்கிங் போறது, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறது, உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்டது உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. ஆள் மனது ஸ்தானாதிபதி அவர் வந்து. அந்த அந்த ஆள் மனது எப்பேற்பட்ட மனது தெரியுங்களா? இப்போ சொல்றேன் கேட்டுக்குங்க. வெளியில யாருக்கிட்டுமே சொல்ல முடியாத அளவுக்கு தேங்கி கிடக்குது பாருங்க ஆள் மனசு. அதுக்கு அதிபதி அவர் வந்து. யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாது, மனைவி குழந்தைகிட்டையும் சொல்ல முடியாது, ஆகச் சிறந்த நண்பர்கள்கிட்ட கூட சொல்ல முடியாது, இதெல்லாம் நான் மனசுல வச்சிருக்கேன் சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இட ஸ்தானாதிபதி, அந்த இடம் பொழுதுபோக்கு ஸ்தானாதிபதி. அப்போ இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துரும். இந்த 48 நாள் அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டு போயிடும். அது அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்த்தது நடக்கும், உங்களுக்கு தானாக நடக்கும். ஏதாவது சிக்கல் இருந்தனா உடைபட்டு அதுவும் கிடைக்கும். நீங்கள் உடல் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குவீர்கள். அதே மாதிரி உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுபத்துவமாக மாறும். நீங்கள் வந்தாலே அந்த இடம் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னாலே உங்களை எதிர்பார்த்து காத்திருந்து எல்லாருமே மன திருப்தி அடைவார்கள். உங்களால் அந்த அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயரும். இவ்வளவு விஷயங்களை கொடுத்துரும். குடும்பம் சார்ந்த சகல விதமான விஷயங்களும் நன்மையாக உங்களை தேடி வந்து நன்மை பயக்கும். குடும்ப வருமானம் அதிகரிக்கும், அதனால் நீங்கள் நன்மை அடைவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாவார்கள். அதே மாதிரி குடும்பம் சார்ந்த உங்கள் சொல் பேச்சு, உங்களுடைய பேச்சு வந்து குடும்பத்தில் வந்து எடுபடும். குடும்ப வருமானத்தை அதிகரிக்க நீங்கள் வந்து ஆகச்சிறந்த முயற்சியை எடுப்பீர்கள். இப்போ குடும்ப வருமானம் அதிகரிக்கணும்னா என்ன? ஒன்று வேலை செஞ்சால் அது குடும்ப வருமானமாக மாறும். அப்படிங்கிற பட்சத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஊதிய உயர்வு கிடைச்சதுன்னா குடும்ப வருமானம் அதிகரிக்கும், அது உங்களை தேடி வரும். சரிங்களா? அப்புறம் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்போ தொழில் மூலமா குடும்ப வருமானம், குடும்பத்துக்கு வருமானம் தொழில் மூலயமா வரும். அப்போ தொழில் வளர்ச்சி அப்போ அங்கே இந்த இடத்துல வந்து வேலை செய்யுது. அப்போ தொழில் வளர்ச்சியால் லாபம், அப்போ அந்த லாபம் குடும்ப வருமானமாக மாறும். அது வந்து என்ன பண்ணுது? ரெண்டாம் இடத்து ஸ்தானாதிபதி அப்போ உங்களுக்கு வந்து கொடுக்குது. அது வந்து இவ்வளவு விஷயத்தையும் பர்ஃபெக்ஷனாக பண்ணும். அது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள்ல, அதாவது பரம்பரை சொத்து, பூர்வீக சொத்து, இது சார்ந்த விஷயங்கள்ல சிக்கல் இருப்பின் உடைபட்டு நன்மை உண்டாகும். அதே மாதிரி இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு பாருங்க. ஹார்ட் ப்ராப்ளம் யார் யாரெல்லாம் அனுபவிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான மருந்து சாப்பிட்றதுக்கே இப்போதான் வழிவிடும். ரொம்ப நாள் கழித்து அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு உருவாகும். ஹார்ட் ப்ராப்ளம், நெஞ்சு, இந்த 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 நெஞ்சுக்கூடு இது சார்ந்த விஷயங்களில், லங்ஸு இது சார்ந்த விஷயங்களில், பிபி இது சார்ந்த விஷயங்களில் ஒரு நல்ல தீர்வு வந்து இந்த டைம் வந்து இந்த அதிசார பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிறது வந்து தயவு செய்து மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள். அப்புறம் இந்த கழுத்து, தோள்பட்டை, கைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படியே உருளும். அது உருளுன்னா அவ்வளோ தெம்பாகும். அப்படிங்கிற பட்சத்தில் அப்படியே நெஞ்செல்லாம் சேரும் இல்லையா? அப்போ வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ண போகிறீங்கன்னு நினைக்கிறேன், ஜிம்முக்கெல்லாம் போக போகிறீங்கன்னு நினைக்கிறேன். இவர் வந்து இந்த அதிசார பயிற்சியில் வந்து ஜிம்மில் ஜாயின் பண்ணிட்டு என்னை கூப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபோன் நம்பர் வேறு இதில் போடுறேன் இல்லையா? உங்களுக்கும் நீடித்த நோய்களுக்கும் வழி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல தெளிவு கிடைச்சிரும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. முதல் குழந்தைக்கு வழி விட்டுரும், அரசாங்க உதவி நிச்சயமாக கிடைக்கும். வீர தீர செயல்களில் ஈடுபடுதல் இந்த அளவுக்கு அது வந்து வேலை பார்க்குது. உங்களுக்கு நீங்கள் இந்த 48 நாட்களில் மிக மரியாதையாக, மிக முக்கியத்துவம் வாய்ந்த மிகச்சிறந்த ஆத்மாவாக வலம் வருவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு உருவாக்கி அருளுகிறார். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 48 நாட்கள் அதிசாரமாக வக்ரமாக பெயர்ச்சி அடைந்து கடகத்தில் அமரும் இந்த குரு பகவான் அவர்கள் இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறார். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துல பிறந்துட்டாலே இது எல்லாம் கிடைச்சிருமா எனக்கு அப்படின்னா வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. என்ன நடக்குதுங்க? படிச்சு படிச்சு சொல்ற எல்லா காணொலியிலும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்கினீர்கள் என்றால் இந்த குரு பகவானால் கிடைக்கக்கூடிய சகல விதமான நற்பலன்களும் உங்கள் மீது மடை திறந்த வெள்ளமாய் பாயும் என்பதில் துளிக்கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்ப இந்த விருச்சிக லக்னம் மெயினா, அப்போ கெடுபலன்கள் என்னென்ன வருங்கிறத பார்த்தே ஆகணும். நியூட்டனின் விதிதாங்கய்யா வாழ்க்கை. ஒன்னை இழந்தாதான் ஒன்னை பெற முடியும். ஒரு இடம் காலியானாதான் அந்த அந்த காலியான இடத்துல தான் காலியாகும் போது தான் இன்னொரு விஷயம் வந்து அதை வந்து நிரப்பும். வாழ்க்கையே அவ்வளோதான். அதனால் இந்த கெடுபலன்கள் அப்படிங்கிறது வந்து எப்போ உங்களுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னா, தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா மட்டும்தான் உங்களுக்கு பக்கம் வரும், இல்லைன்னா பக்கம் கூட வராது. ஆனால் தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா பாருங்க, அவர் என்ன பண்ணுறாரு, அழகா அதிசாரத்தில் வரும்போது உச்சத்தன்மையோட உள்ள வர்றார் 24 நாட்கள். அப்போ அந்தணன் தனித்து நின்றால் அபகீர்த்தி உண்டு. அந்த இடத்துல அவர் மட்டும்தான் இருக்கிறார். அப்போ அந்த இடம் வந்து அடி வாங்குது. 8ஆம் இடத்துலேருந்து என்ன பண்றாரு? 9ஆம் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டு வெளியில போறாரு. 48 நாள் அவ்வளவுதான். அப்ப அந்த 9ஆம் இடம் என்ன பண்ணுது? தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா வச்சு செஞ்சு விட்டுரும். எல்லாம் 9ஆம் இடம் சூப்பராக இருக்கும் ஆ ஊம்பாங்க, அதுவெல்லாம் இல்லை. குரு பகவானோட பிரின்சிபலை வந்து புரிஞ்சுக்கணும் முதல்ல. சுய ஜாதகத்திலேயே குரு பகவான் எங்கே உட்காந்துருக்காரோ அது வந்து கேள்விக்குறி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாம் சனி மேலேயே, சனி பகவானோட மேலேயே பழிய போடுறது. சனி பகவான் சனி பகவான் போச்சு, ஆ ஊ 7.5 சனி, 10.5 சனி, 11வது சனி, படுத்தி எடுக்கிறீங்கப்பா, படுத்தி எடுக்கிறீங்க, ஒன்றும் பண்ண முடியல உங்ககிட்ட. அதனால 9ஆம் இடத்துல வந்து உட்காரும் பொழுது அந்த இடம் வந்து ஃபுல் வெயிட்டேஜ் ஆகுது. அப்போ உள்ள வரும்போது உச்சத்தனமா வராரு, அப்போ பலம் வாய்ந்தவரா வராரு, அந்த நான் தனித்து வராரு, அப்போ மிகப்பெரிய ரவுடியா உள்ள வராரு. 24 நாளைக்கு 24 நாள் கழிச்சு வக்ரமாகும் போது எதுவுமே இல்லை எனக்குன்னு படுத்துருவார். உச்சன் வக்ரமாகும் பொழுது நீச்சன் ஆகிறான். திருப்பி தோசையை திருப்பி போடுறது தான் கணக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த 9ஆம் இடம் டோட்டலி அடி வாங்குது, ஒன்றும் செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில பெரும் துன்பம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். தசா புத்தி சரியில்லைன்னா மட்டும்தான் நான் சொல்கிறேன். எல்லாம் கெட்டது பேசுகிறான் கெட்டது பேசுகிறான்னு நினைக்காதீங்க. இந்த காலம் கலிக்காலம். உனக்கு எது முதல்ல வரும்னா ஒரு நல்லது ஒரு கெட்டது ரெண்டும் முன்னாடி வச்சா கெட்டது தான் முதல்ல வரும். அதனால தான் சொல்கிறது கலிகாலங்கிறது, அதனால தான். அதனால கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. 9ஆம் இடம் என்பது என்ன? அப்பா. அப்பாவை வந்து உண்மையாலுமே 48 நாளைக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க. கவனமாக அவர் கண்காணிச்சுக்கோங்க, நல்லா அக்கறையாக பார்த்துக்கிடுங்க. 9ஆம் இடம் வந்து அப்பா. சரி, 9ஆம் இடம் மேலும் என்னடா? ஆகச்சிறந்த படிப்பு, மேற்படிப்பு, பட்டய படிப்பு, இது எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. இந்த பட்டய படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல 3 இடம் வேலை செய்யும். PhD வந்து 11ஆம் இடம் வரைக்கும் வேலை செய்யும். 3 இடம், 9, 10, 11, இது பயங்கரமா வேலை பார்க்கும் இந்த 3 இடமும். அவனால தான் மிகப்பெரிய படிப்புகளை சாதனைகளை வந்து பண்ண முடியும். ஆராய்ச்சி பண்ணி சப்மிட் பண்ணுவான் அவங்க எல்லாமே. 9, 10, 11. அப்போ உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வியில் கவனமாக இருக்கணும். தடங்கள் வந்து உருவாகும். அதிர்ஷ்டம் அந்த இடம். சிவ அர்ச்சனை. நீங்க தசாபுத்தி சரியில்லைன்னா சிவன் கோயிலுக்குள்ள காலை வச்சிருங்க பார்ப்போம், முடியவே முடியாது, வாய்ப்பில்லை ராசா. 9ஆம் இடம் சிவ அர்ச்சனைங்கிறது ஜாதக பாரிஜாதம், சும்மாலாம் கிடையாது. சிவ அர்ச்சனைங்குது அந்த இடம். சிவனுக்குரிய இடம் மட்டும்தான் அது. அதனால அந்த அளவுக்கு வந்து அந்த இடம் அதிர்ஷ்டஸ்தானம். அதே மாதிரி வெளியூர் பயணங்கள், வெளியூர் தொழில்கள், வெளிநாடு வெளிமாநிலம், தூர ஊர்கள் சார்ந்த பரிவர்த்தனைகளும் அதுக்குள்ள இருக்கு. இது வந்து தொட்டு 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 தொட்டுட்டு தொட்டுட்டு வர மாதிரி அந்த கணக்கு, அந்த வெளிநாடு வெளிமாநிலம் இந்த 9ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும். 12ஆம் இடம் தான் ஸ்ட்ராங்கு.
பர்மனன்ட் அப்படிங்கிறது அதுக்குள்ளே வந்துடும். அப்போ டாலரில் ஒரு சம்பாதனை பண்ணீங்கன்னா கவனமாக இருக்கணும். டாலரில் ஒரு சம்பாதனை. அதே மாதிரி குரு வந்து அந்த அந்த இடம் தான். குரு வந்து அந்த இடம் தான், 9ஆம் இடம் தான். அப்போ அந்த வீட்டு அதிபதி சந்திரன் தான் உங்களுடைய குரு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கங்க. அப்போது குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க மூத்தோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள் சார்ந்த கோபத்திற்கு ஆளாக நேரிடும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கிறீங்களோ அது கெட்டு போயிடும், கவனமாக இருக்கணும். பாதியில் முறியிறது இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் வந்து வந்துடும், கவனமாக இருக்கணும். அப்போது இவ்வளோ விஷயங்களும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 9ஆம் இடம் வந்து பாக்கியஸ்தானம். அதாவது முன் ஜென்மம், பின் ஜென்மம், வேறொரு ஜென்மம், எந்த ஜென்மமாக இருந்தாலும் சரி, அந்த ஜென்மங்களில் நீங்கள் செய்த நல் வினைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நல்ல வினைகள் எல்லாமே புண்ணியமாக மாறி பாக்கியமாக கிடைத்தல் இந்த 9ஆம் இடம், அது கெட்டு போயிடும். அப்போ அந்த கடவுள் ஸ்தானம், அந்த கடவுள் அப்படிங்கிறதே வந்து தியானம் எல்லாமே சேர்ந்துரும். அதில் வந்து தியானம், மெடிடேஷன், ஆன்மீக பணி, இது எல்லாமே சேர்ந்துரும். அப்போ அந்த விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கெட்ட பேர் வந்து உருவாகும், உருவாகும், உருவாகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போது இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலே குரு பகவானுக்கு நீங்கள் வந்து வியாழக்கிழமை ஆச்சுன்னா மண்டி போட்டு அவரை வணங்குங்க, அப்போ நல்லது நடக்கும். அதே மாதிரி சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு ஒரு எள்ளெண்ணெயில் தீபம் போட்டுருங்க. இந்த அதிசார பயிற்சியும் சரி, எந்த பயிற்சியும் சரி, உங்களை ஒன்றும் பண்ணாது, ஆகச்சிறந்த வாழ்க்கைக்கு வழிவகுத்துரும். அதே மாதிரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் வெள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா உங்களை வீழ்த்துவதற்கு இன்னொருவர் பிறந்துதான் வர வேண்டும். தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.